மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை அப்போலோ மருத்துவமனை மருத்துவத் துறையில் மற்றுமொரு முக்கிய மைல்கல்லாக மிகவும் அரிதான ஏபிஓ இணக்கமற்ற ஆபோ இன்கம்பேட்டபிள் சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சையை வெற்றிகரமாக செய்து சாதனை படைத்துள்ளது. இதன் மூலம் தனித்துவமான மருத்துவ சேவையில் தன்னுடைய தலைமைத்துவத்தை மீண்டும் நிரூபித்துள்ளது. Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
நான் doctor Arun Prasad, kidney specialist, Apollo speciality hospital மதுரையிலேருந்து பேசுகிறேன். ஸோ நம்ம இன்றைக்கி வந்து ஏபிஓ இன்கம்பேட்டிபிள் டிரான்ஸ்பிளான்ட், அதாவது இரத்த வகை மாற்றி சிறுநீரக அறுவை சிகிச்சை. நம்மக்கிட்ட வந்த பேஷண்ட் அவர் வந்து ஓ குரூப் இரத்த வகையை சார்ந்த பேஷண்ட் வந்திருந்தார். அவருக்கு சர்க்கரை வியாதி மற்றும் இரத்த கொதிப்பு இந்த இரண்டு காரணத்தினால சிறுநீரக பாதிப்பு ஏற்பட்டிருந்தது. கடந்த ஒரு ஆறு மாத காலமாக டயாலிசிஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அவர் நம்மக்கிட்ட வந்து டிரான்ஸ்பிளான்ட் பண்ணணும் அப்படின்னு வந்திருந்தார். நம்ம அவரை டெஸ்ட் பண்ணி பார்க்குறப்ப அவருக்கு ஓ வகை இரத்த குரூப் வந்து இருந்தது. ஆனால் அவரோட குடும்பத்தில் பார்த்திங்கன்னா ஓ வகை இரத்த குரூப் உள்ள டோனர் வேறு யாரும் இல்லை. அவர்கள் மனைவி மட்டும்தான் பி வகை இரத்த குரூப்பில் தானம் தருவதற்கு தயாராக இருந்தார்கள். ஸோ இப்போ வந்து நம்ம இந்த பி வகை இரத்த குரூப் சிறுநீரகத்தை அந்த பேஷண்ட்டுக்கு ஓ வகை இரத்த குரூப் உள்ள பேஷண்ட்டுக்கு நம்ம பொருத்த வேண்டிய ஒரு தருணம் இருந்தது. ஸோ அவருக்கு பரிசோதித்து பார்க்கும்போது அந்த ஆன்டிபி டைட்டர் அளவு வந்து மிக அதிகமாக இருந்தது. ஸோ அந்த ஆன்டிபி டைட்டர் அளவை வந்து நம்ம குறைப்பதற்கு special procedures like plasmapheresis அப்படிங்கிற ப்ரொசீஜரும் மற்றும் சில சிறப்பான மருந்துகளோட உதவியால் நம்ம இந்த இந்த ஆன்டிபி டைட்டர் லெவலை வந்து நன்றாக குறைத்து ஆப்ரேஷன் பண்ணுற அன்னைக்கு ரொம்ப கம்மியாக அதை வைத்து சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த ஏபிஓ இன்கம்பேட்டிபிள் டிரான்ஸ்பிளான்ட், அதாவது பி குரூப் சிறுநீரகத்தை ஓ குரூப் உள்ள நபருக்கு வந்து நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக பொருத்தினோம். பொருத்திய உடனேயே பேஷண்ட்டுக்கு நல்ல யூரின் அவுட்புட் நல்லா வந்தது. ஸோ அவர் ஆப்ரேஷன் பண்ண நாலாவது நாளே அவரோட கிரியாட்டினின் அளவு வந்து நார்மலாக வந்துருச்சு. டோனரை வந்து நாங்கள் அஞ்சாவது நாள் டிஸ்சார்ஜ் பண்ணிட்டோம். அதே மாதிரி பேஷண்ட் அவரையுமே ஏழாவது நாள் நார்மல் கிட்னி ஃபங்க்ஷன் பிளட் பேராமீட்டர்ஸோட டிஸ்சார்ஜ் பண்ணிட்டோம். ஸோ இது வந்து ரொம்ப ஒரு ரேரான சர்ஜரி மட்டும் இல்லாமல் குவைட் காம்ப்ளிகேட்டட், இம்யூனலாஜிக்கலி ரிஸ்கியான ஒரு சர்ஜரி. அதை நம்ம வெற்றிகரமாக அப்போலோ ஹாஸ்பிட்டல் மதுரையில் நம்ம அதை பண்ணோம்.
சார், ஃபுட் கண்ட்ரோலில் தான் இருக்குது சார், லைஃப் லாங் அவருக்கு.
பேஷண்ட்டுக்கு வந்து அவர் வெளியில் சாப்பிட்றத முடிஞ்ச வரையும் தவிர்த்துக்கிறணும். பேஷண்ட்டுக்கு வயிற்றால் இந்த மாதிரி லூஸ் மோஷன் ஆகிடாமல் பார்த்துக்கிறணும். ஏன் அப்படின்னா நம்ம கொடுக்கக்கூடிய மாத்திரையோட அளவு வந்து ரத்தத்தில் சீர் இல்லாமல் போயிடும். ஸோ அதனால் முடிந்தவரை நம்ம வெளியே சாப்பிட்றத ரெக்கமெண்ட் பண்ணுறதில்ல. மித்தபடி அவர் தண்ணி வந்து ஒரு நாளைக்கு நாலுலேருந்து ஐந்து லிட்டர் வரையும் குடிக்கலாம். உப்பளவு இப்போ வந்து முன்னளவுக்கு இல்லை, ஓரளவுக்கு நார்மலாக சாப்பிட்டுக்கலாம். அவர் அசைவ உணவு இந்த மாதிரி உணவு கூட அவர் வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணதே நல்லா நார்மலாகவே எடுத்துக்கலாம். ஏன்னா அவரோட கிரியாட்டினின் அளவு இப்போ நார்மலாக இருக்குது. ஸோ அவர் வந்து ஒரு நார்மல் பேஷண்ட்டை போல தான். பட் நம்ம வந்து வெளியே சாப்பிட்றத மட்டும் முடிந்த வரையும் தவிர்க்கணும்.
லைஃப் லாங் மாத்திரை சாப்பிடணுமா சார்?
இப்போது வந்து நம்ம ஆரம்பிக்கிறப்போ இப்போ அவரோட மனைவி வந்து வேறு ஒரு ரத்த குரூப் மட் ரத்த குரூப்பு, இவர் வேறு ரத்த குரூப், அவங்களோட ஹெச்எல்ஏ டைப்பிங் வேறு, இவரோட ஹெச்எல்ஏ டைப்பிங் வேறு. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் அந்த அவங்களோட சிறுநீரகம் இவர் உடம்புக்குள்ளே வந்து இவரோட எட இவரோட உடம்புக்குள்ளே நார்மலாக வேலை செய்வதற்கு கண்டிப்பாக மாத்திரையை வந்து ரெகுலராக அவர் எடுக்கணும். முதல்ல ஆரம்பிக்கிறப்ப ஹையர் டோஸ் கொடுத்தாலும் நாட்கள் செல்ல செல்ல அதோட டோஸை குறை குறைப்பதற்கு வந்து வாய்ப்பு இருக்குது. ஆனால் கண்டிப்பாக ஒரு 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 பர்டிகுலர் டோஸ்னாச்சும் அவர் கண்டிப்பாக எடுக்கணும்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.